வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 18 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. நேற்றைக்கு தமிழ்நாட்டிலே அனைத்து மாவட்டங்களிலும் மழை பெய்தது. ஆனால் ஒதுக்கியும் இருந்தது, மிக பலத்த மழையும் பொழிந்திருக்கிறது. ஆக ஒதுக்கியுள்ள மாவட்டங்களுக்கு இன்றைக்கு பொழியும் என்ற தலைப்புச் செய்தியுடன் வரக்கூடிய நாட்களிலும் மழை இருக்கிறது என்கின்ற தகவலுடன் இணைத்து வானிலை அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். நேற்றைக்கு எங்கெல்லாம் அதிக மழை பொழிந்ததுன்னு பார்ப்போம். முக்கியமான இடங்களை மட்டும் பார்ப்போம். கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் தூத்துக்குடி மாவட்டம் 8 சென்டிமீட்டர் மழை பெய்திருக்குதுங்க. 72 மில்லிமீட்டர், 72.5 மில்லிமீட்டர் மழை பசுவந்தானையில் பொழிந்திருக்கு. தெற்கிலிருந்து பார்த்து வருகிறேன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் தொட்டியத்திற்கு வடக்கு புறம் இருக்கக்கூடிய பகுதியில் 100 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. கோடங்கிப்பட்டியில் 70, அதற்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய 8 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. 80 மில்லிமீட்டர் மழை, 70 மில்லிமீட்டர் மழை, 7 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. அதே போல தொட்டியத்திற்கு வடக்கு புறம் ஏழுப்பட்டியில் 100 மில்லிமீட்டர் மழை, 10 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. இது எங்கன்னா நேர கரூருக்கு வட கிழக்கே, கரூருக்கு வடகிழக்கே. அடுத்தபடியா மேட்டூருக்கு வடக்கு புறத்தில் பார்த்தீங்கன்னா நெருப்பூர்ல 7 சென்டிமீட்டர் மழை. மேட்டூருக்கு வடக்கு புறம், மேட்டூர் நீர்த்தேக்க பகுதின்னே சொல்லலாம். நெருப்பூர் 7 சென்டிமீட்டர் மழை, 70 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியா அது இன்னும் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தோட தருமபுரி மாவட்டம் மற்றும் சேலம் மாவட்டம் எல்லை பகுதின்னு சொல்லலாம். பொம்மிடிக்கு வடக்கு புறம் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அங்கே பார்த்தீங்கன்னா பி மல்லாபுரம், அது வந்து 112 மில்லிமீட்டர், 11 சென்டிமீட்டர் மழை, 11 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது அங்கே. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்துள்ள குருப்புறப்பள்ளி 8 சென்டிமீட்டர் மழை, 80 மில்லிமீட்டர் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தும்மலப்பள்ளி, ஒசூர் அருகே உள்ள தும்மலப்பள்ளி 8.5 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இப்படியெல்லாம் நிறைய மழைப்பொழிவு பொழிந்த நிலையில கடலோர பகுதிகளுக்கு நேற்றைக்கு குறைவாக கொடுத்தது. காரணம் மேற்கு காற்றோட வேகம் குறைந்திருந்த காரணத்தினால்தான். மேற்கு காற்றோட வேகம் குறைந்திருந்த காரணத்தினால் குறைவாக பொழித்திருக்கிறது. நேற்றைக்கு மதியமெல்லாம் குடவாசல்லாம் கனமழை பொழிந்திருக்கு, அது வேற விஷயம். சரி, இன்றைக்கு எப்படி இருக்கும், இன்னும் பல பகுதிகளில் மழைப்பொழிவு எவ்வளவு இருந்தது என்பதையும் கொஞ்சம் பார்ப்போம். எவ்வளவு இருந்தது என்பதை கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் மழைப்பொழிவை பார்ப்போம். அரியலூர் மாவட்டம் அதிகமாக செந்துறையில் 22 மில்லிமீட்டர் தான் மழை பொழிந்திருக்கு. சரி, தருமபுரி மாவட்டத்தில் மரந்தகளில் 26 மில்லிமீட்டர் தான் அதிகபட்சமாக பொழிந்திருக்கு. திண்டுக்கல் மாவட்டம் அதிகபட்சமாக பழனியில் 25 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. ஈரோடு மாவட்டத்தில் வரட்டுப்பள்ளத்தில் 39 மில்லிமீட்டர் அதிகபட்சமாக மழை பொழிந்திருக்கு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கடவனூரில் 15 மில்லிமீட்டர் தான் மழை. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஓசூர் இன்னும் நிறைய மழை. நான் சொல்லுது எனக்கு கிடைக்கப்பட்ட அதிகபட்ச தகவல் 100 மில்லிமீட்டரும் இருக்குது, 80 மில்லிமீட்டர்லாம் இருக்குது அந்த மாவட்டத்தில். அடுத்தபடியாக ஒசூரில் 43 மில்லிமீட்டர், இது அதிகாரப்பூர்வ மழைப்பொழிவு மாதிரி உள்ளது. அது நாமக்கல் மாவட்டத்திலையும் மழை, புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் மழை மேற்கு பகுதியில். அடுத்தபடியாக ராணிப்பேட்டை மாவட்டம் மின்னல் 59 மில்லிமீட்டரு. மேலும் டேனிஷ்பேட்டை சேலம் 50 மில்லிமீட்டர் மழை. சிவகங்கை மாவட்டம் நிறைய மழை பொழிந்திருக்கு. நீலகிரி மாவட்டத்திலையும் 30 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. தேனி மாவட்டம், திருவாரூர் மாவட்டத்தில் திருவாரூரில் கூட மழை, நல்ல மழை பொழிந்திருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் கூட கயத்தாறில் 5 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்குங்க, 45 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கு கயத்தாறில். இன்னும் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம், சரி, திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஆலங்காயத்தில் 70 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கு, 70. அதே போல் திருப்பூர் மாவட்டம் பாருங்க, திருப்பூர் சவுத்து 73 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. Tiruppur north 48 millimetre, Tiruppur collectorate 40 millimetre. அப்ப திருப்பூர்ல 73 மில்லிமீட்டர் திருப்பூர் சவுத் பொழிந்திருக்கிறது. திருப்பூர் மாநகரத்திற்கும் தெற்குப்புறம். இது நிறைய இடங்கள் மழைப்பொழிவு பட்டியல் இருக்கிற. நேற்றைக்கே பெரிய பட்டியல் இருந்து அறிவிக்க மறந்தேன். இன்றைக்கும் பெரிய பட்டியல் இருக்கு, நிச்சயமா மாலை அறிவிக்கிறேன். இன்றைக்கு வானிலை அறிக்கைக்குள் போம், நடக்கப் போவதை பார்ப்போம். ஆந்திர பிரதேச வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய ஆந்திர பிரதேசம் சொல்ல முடியாது, ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா இடைப்பட்ட வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சி தென்னிந்திய வளிமண்டல சுழற்சி என்று அறிவிக்கப்படக்கூடியது. வடமேற்கு வெப்ப நீராவி காற்றை தமிழ்நாட்டில் குவித்துட்டு இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். வானிலை அறிக்கையை ஏன் மழை பெய்கிறது, ஏன் மழை பெய்யவில்லை என்கின்ற அறிவியல் பூர்வமான தகவலை உங்களுக்கு அறிவிப்பதற்கான காரணம் மழை பெய்யும் பெய்யாது அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க நீங்களும், உங்களுக்கே புரியும். அப்போ அறிவியல் பூர்வமான காரணத்தை உங்களுக்கு விளக்கிக் கொள்வதற்கான காரணத்தை நீங்க புரிஞ்சுக்கிங்க. வடமேற்கிலிருந்து வெப்ப நீராவி காற்று வருது. எங்கிருந்து வருது? உயரழுத்த பகுதி, பாகிஸ்தான் எல்லையோரத்தில் ராஜஸ்தான் பகுதியில் உயரழுத்தம் இருக்கு. அங்கிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி காற்று அப்படியே அதாவது அங்க இருக்கிற போது குளிர்காற்று வரும் பொழுது அதாவது காற்று சுழற்சி இருக்கிற காரணத்தினாலே மகாராஷ்டிரா கடலோரம், கோவா கடலோரம், கர்நாடகா கடலோரம் வழியாக இது தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வழியாக நுழையுது. நுழைஞ்சி தமிழ்நாட்டில் இறங்கி தமிழ்நாட்டின் வங்கக்கடலோரம் வழியாக வங்கக்கடலுக்கு மேலே இறங்கி அப்படியே ஆந்திர பிரதேசம் நோக்கி மீண்டும் போகுது. எப்படின்னா தெலுங்கு ஹைதராபாத் வழியா சென்னைக்கு வந்து விஜயவாடா போகுதுன்னு சொல்லலாம். புரியுதுங்களா? இப்படி வட்டமடிக்கக்கூடிய காற்றின் காரணமாகத்தான் இந்த மழை. சரி, ஆந்திர பிரதேசம் கர்நாடகா வழியாக வரக்கூடியது வெப்ப நீராவி. அதை குளிர்விக்கணும்னா காற்று எங்கிருந்து வரணும்? அரபிக்கடல்லேருந்து வரணும். சரி, அரபிக்கடலேருந்து வரக்கூடிய காற்று குளிர்காற்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் நுழையும் பொழுது அது குளிர்காற்று, பாலக்காட்டில் நுழையும் பொழுது அது வெப்ப நீராவியாக மாறி அதுவும் வெப்பமடைந்த காற்றாக மாறிடுது. இதனால என்ன ஆகுதுன்னா ரெண்டும் வெப்ப நீராவி, குளிர்விப்பதற்கு போதுமான குளிர்காற்று இல்லை. மரங்கள் இருந்தால் நிறைய மழை பொழிவை கொடுக்கும். மரங்களும் அந்த உயர்ந்த அந்த மேல்மட்டத்தில் குளிர்விக்கணும். அதற்கு ஏற்ற காற்று எங்கே இருக்கோ அந்த இடத்துல மட்டும்தான் மழைப்பொழிவை கொடுத்தது. ஆக ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை கொடுக்கிறது. ஆனால் உயரழுத்தம், அதாவது காற்று திசை மாறும் பொழுது தென்மேற்கு பருவக்காற்று லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்டுள்ள திசை மாறும் பொழுது சற்று வடக்கு நோக்கி இருக்கும். அந்த வடக்கு நோக்கி வந்து திசை மாறினால் அது உயர்ந்த ரைஸ் ஆகி கொஞ்சம் குளிர்விக்கும். அந்த அமைப்பு இருந்தது. ஆனால் அந்த அமைப்பும் கொஞ்சம் குளிர்விக்கும் காற்றாக இல்லாமல் வெப்பமடைந்த காற்றாக வர்றதுனால ரெண்டு காற்றும் வெப்பமடைந்த காற்று. இதனால அதிகமான மேக உற்பத்தியானது. எங்கெல்லாம் குளிர்ச்சி கிடைக்குதோ அங்கெல்லாம் மழை பொழிவை பொழிந்தது. பரவலாக மழை, குறைந்த மழை இருந்தது. தொடர் தூறலை கொடுத்தது. நேற்றைக்கு திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் சவுத்துல 7 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. அதே போல தொட்டியத்துக்கு வடக்கே 10 சென்டிமீட்டர் மழை பொழிஞ்சிருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வறண்ட பகுதி தான், மழையே பெய்யாத காற்று பகுதி. இதுவும் காற்று பகுதி தான். மழை பெய்ததா இல்லையா? அதே போல நேற்றைக்கு மணப்பாறைக்கும் அரவக்குறிச்சிக்கும் இடையில கூட 7 சென்டிமீட்டர் மழை பொழிஞ்சிருக்கு. அப்ப இதுவும் காற்று பகுதி தான். பாலக்காட்டு கணவாய் அப்பாஜி கவுண்டர் முதல் தாராபுரம் வரைக்கும் குலோப்ஜாம் தூறல் எனப்படக்கூடிய பெரிய பெரிய தூறல், பெரிய பெரிய தூறல் விழுந்து கொண்டே இருந்தது. மேற்கிலிருந்து கிழக்கே வர வர தொடர் மழை தான், நீடித்த நின்ற மழை, எளிதிலே விலகாத மழை. அதாவது கர்நாடக பகுதியிலிருந்து ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், சேலம் வழியாக கரூர், திண்டுக்கல் மாவட்டத்துக்குள்ள நுழைஞ்ச அந்த வெப்ப நீராவியை பாலக்காட்டிலிருந்து வரக்கூடிய காற்று குளிர்வித்தால் மழை, குளிர்விக்காமல் இருந்தால் குறைவான மழை. அப்போ காற்று வேகமா அடித்தால் அது திருச்சிக்கு தள்ளும், காற்று ரொம்ப வேகமா அடித்தா டெல்டாவிற்கு தள்ளும், குறைவாக அடித்தால் திருச்சிக்கும் கரூருக்கும் இடையே நிறுத்தும். அறவே காற்றே இல்லைன்னா உருவான இடத்திலேயே தூறிக்கிட்டே இருக்கும். அப்படித்தான் நேற்றைக்கு மழைப்பொழிவை கொடுத்தது. ஆக தமிழ்நாட்டிலே பரவலான மழைப்பொழிவை எல்லா மாவட்டங்களுக்கும் கொடுத்தாலும் கயத்தாறுலையும் 5 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. இதுவும் காற்று போய் தான் புரிஞ்சுக்கணும். ஆக வானிலை அறிக்கை சரியாத்தான் போய்கிட்டு இருக்கு.
ஆனால் பரவலான மழை இல்லை. அதைத்தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். கயத்தாறுல 5 சென்டிமீட்டர், அது உச்சபட்ச காற்று பகுதி, ஆரியங்காவு கணவாய் காற்று பகுதி. திருப்பூர்ல 7 சென்டிமீட்டர், அது பாலக்காட்டு கணவாய் காற்று பகுதி. குலோப்ஜாம் தூரல், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரம் எல்லாமே, தாராபுரம் உள்ளிட்டா. ஆகவே இந்த மழைப்பொழிவு இருந்தது. ஆனால் அந்த மழைப்பொழிவு பெருமழையை கொடுக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் வடமேற்கிலிருந்து வெப்ப நீராவி வருகிறது. பாலக்காட்டு கணவாயிலே இன்றைக்கு காற்றடித்தால் டெல்டாவிலே கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். பாலக்காட்டு கணவாயில் வெயில் அதிகரித்தால் குறைவான மழை நேற்று போல் தூறலை கொடுக்கும். நல்லா பாருங்க, வருவது வெப்ப நீராவி. மூன்று பக்கத்திலிருந்து வெப்ப நீராவி வந்துச்சுன்னா நாம குளிர்விக்க காற்று போகாது. பாலக்காட்டு கணவாயில குளிர்ந்த காற்று வந்தால் அளவான குளிர் காற்றை பொறுத்து பாலக்காட்டு கணவாயில் நுழையக்கூடிய காற்றின் குணாதிசயத்தை பொறுத்து தான் மழை அமையும். சரி, கேரளாவிலிருந்து வரக்கூடிய காற்று அது குளிர்ந்த காற்றாக இருந்தால் பாலக்காட்டு கணவாயில மழை பெய்யும் தாராபுரத்தில் எல்லாம். ஆனால் இன்றைக்கு மழை வாய்ப்பு இருக்கிறது. நம்ம எதுக்கு சொல்றேன்னா, வரக்கூடிய மேற்கு காற்றோட வேகம், அதில் இருக்கக்கூடிய குளிர்ச்சி தன்மையை பொறுத்து மழைப்பொழிவு மாறுபாடு அடையும். ஆனால் இன்றைக்கும் நேற்று போல் மழை இருக்கு. கூடுதல் மழையா குறைவான மழையா? ஆனால் எல்லா மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. தென் மாவட்டங்கள் முதல் வடகடலோரம் வரைக்கும் வாய்ப்பு இருக்கு. கன்னியாகுமரி முதல் பழவேற்காடு வரை வாய்ப்பு இருக்கு. டெல்டாவிற்கும் இருக்கு. மதுரை, திண்டுக்கல், திருச்சி, கரூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, எந்த மாவட்டத்தையும் சொல்லலைன்னா உங்க மாவட்டத்தையும் சேர்த்துக்குங்க. தமிழ்நாடு முழுவதும் அரியலூர், பெரம்பலூர், கரூர், இன்னும் என்ன சொல்லணும், ஏதாவது விட்டுருந்தா சேர்த்துக்குங்க எல்லாத்தையும். ஆகவே எல்லா மாவட்டங்களுக்கும் இன்று மழை உண்டு. ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். சில இடங்களிலே 10 சென்டிமீட்டர் கூட பெய்யும். சில இடங்களிலே தூரி விட்டு போகும். சில இடங்களிலே ஒதுக்கி விட்டு போகும். இது தென்மேற்கு பருவமழை, தமிழ்நாட்டுக்கு உண்டான பருவமழை அல்ல. இருந்தாலும் இது வெப்பச்சலன காற்று சுழற்சி காரணமாக பொழிந்து கொண்டிருக்கூடிய மழை. பருவமழை இருந்தால் பரவலாக பொழியும், ஒரு மாவட்டம் முழுவதும் பொழியும். ஆனால் இது வெப்பச்சலன இடிமழை காற்று சுழற்சி காரணமாக நம்முடைய தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை உயரம் குறைவு, மேற்கு காற்றோட வரத்து போக்கு எல்லாமே நிறைய இயற்கை அமைப்பு கொண்ட குறுகி போயிருக்கூடிய கடற்கரை கூர்ந்திருக்கக்கூடிய கூர்ந்து, அதாவது தென்கோடி பகுதி முக்கடல் சூழ்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு, இவையெல்லாம் இருக்கிற காரணத்தினால்தான் திடீர் திடீரென்று கடற்பகுதியில் ஏற்படக்கூடிய வானிலை மாற்றங்களும், வானிலை மாற்றம் சொல்வதை விட காற்றோட வேக மாறுபாடும் காற்றில் இருக்கக்கூடிய குவிதலும் மாறுபாடு ஏற்பட்டு கொண்டே, இடம் பொழிவு எல்லாமே மாறுபாடு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். மழை உண்டு, மழை உண்டு. எங்கே கனமழை, எங்கே மிக கனமழை, எங்கே லேசான மழை என்பதெல்லாம் மழை பொழியும் போது நெருங்கும் பொழுது மதியத்தின் வெப்பநிலையை பொறுத்து அமையும். ஆகவே மதிய அறிக்கை சமர்ப்பிக்க வாய்ப்பு கிடைத்தால் நான் சமர்ப்பிக்கலாம். என்னுடைய பணி காரணமாக மதிய அறிக்கை சமர்ப்பிக்க முடியாது. ஓய்வு பெற்ற பின்பு மதிய அறிக்கை சமர்ப்பிக்கலாம். மாலை அறிக்கை தான் சமர்ப்பிக்க முடியும். அதுவும் 4 மணிக்கு மேல் 4:30 மணிக்கு மேல ஆய்வு பணியை தொடங்கி 6 மணிக்கு மேல தான் என்னாலேயே சமர்ப்பிக்க முடிகிறது. ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிற காரணத்தினாலே இப்படிப்பட்ட வானிலை அமைப்பை தான் நாம் இப்பொழுதைக்கு சொல்ல முடியும். கண்டிப்பாக இன்றைக்கு மழை இருக்கிறது. வடமேற்கிலிருந்து வெப்ப நீராவி காற்று கண்டிப்பாக வரும். தமிழ்நாட்டிலே அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. குறிப்பாக இன்றைக்கு கர்நாடக எல்லையோர மாவட்டமாம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, அதே போல ஈரோடு, அதே போல சேலம், நாமக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு மற்றும் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல், திருச்சி, கரூர் மற்றும் தென் மாவட்டங்கள் முழுவதுமே, டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே என்று பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்றைக்கு மதியமே மழை வாய்ப்பு இருக்கு. மாலை உறுதியா மழை வாய்ப்பு இருக்கு. உறுதி உறுதி உறுதி. மழை எங்கும் விலகவில்லை. இன்றைக்கு பொழியும். மாலை வரை, நள்ளிரவு வரை பொறுத்திருக்கவும், நள்ளிரவு வரை பொறுத்திருக்கவும். அதாவது நம்பிக்கை இழந்து விட வேண்டாம். மழையை எதிர்நோக்கி இருப்பவர்கள் நம்பிக்கை இழந்து விட வேண்டாம். அறுவடை விவசாயிகள் ஆய்வறிக்கையோடு இணைந்திருங்கள். வரக்கூடிய நாட்கள்ல மழை இருக்கிறது, அது அடுத்த அறிக்கையில சமர்ப்பிக்கிறேன். இன்றைய வாய்ப்பை மட்டும் இதுல தெரிவித்திருக்கிறேன். மழை உண்டு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, டெல்டா மாவட்டங்கள் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், காரைக்கால் மற்றும் அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திருச்சி இதெல்லாம் நிறைய மழைப்பொழிவு நள்ளிரவிலே கொடுக்க வாய்ப்பு இருக்கு. மாலைக்கு மேல் நள்ளிரவுக்குள் இந்த இடத்துல மழைப்பொழிவு கண்டிப்பாக கொடுக்கும். தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்கள், புதுச்சேரி, காரைக்கால் உட்பட நல்ல மழை காத்திருக்கிறது. பொறுத்திருங்கள். மாலை அறிக்கையில மழை உருவாகியதும் எங்கே நகரும், எங்கே மழை, எப்பொழுது மழை என்பதையெல்லாம் 6 மணிக்குள் சமர்ப்பிக்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.